நம்ம தேனீ வளர்ப்பு பற்றிய இது இரண்டாவது பதிவு. இதுக்கு முன்னாடி உள்ள பதிவு பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன் வந்து நாம் தேனீ வளர்ப்பு பற்றி இந்த பதிவு அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஏதாவது நம்ம ஒரு தொழில் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்போம். அப்போது நம்மக்கிட்ட வந்து பெரும்பாலும் யாரை ஏமாற்றுவாங்க அப்படின்னா, அந்த விவசாயம் செய்யக்கூடியவங்கள தான் ஏமாற்றுவாங்க. அதே மாதிரி புதுசாக விவசாயம் செய்யக்கூடியவங்களையும் ஏமாற்றுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து கடையில் வந்து ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, அடே அப்பா இவ்வளவு விலையா, அப்போ வந்து விளைய வைக்கிறவன் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ விளைய வைக்கிறான், அப்போ எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பில் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வருவீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது, விவசாயிக்கிட்ட வந்து அந்த பொருளினுடைய மதிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து கம்மி. இப்போ 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருள் கடையில் விவசாயிக்கிட்ட வந்து கொள்முதல் விலை வந்து வெறும் 10 ரூபா தான் இருக்கும். அந்த 10 ரூபா விவசாயிக்கிட்ட கொள்முதல் பண்ணி அதை கடைகளில் 100 ரூபாய்க்கு குறையாமல், அதாவது 100 ரூபாய்க்கு மேலே தான் வந்து அதை விற்பாங்களே தவிர அதுக்கு குறையா விற்கவே மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் விவசாயம் செய்யணும் அப்படின்னு ஆர்வத்தில் வருவாங்க. அப்புறம் விவசாயத்தில் வந்து அவங்களுக்கு பெரிய லெவலில் லாபம் இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ நம்ம தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அப்போ அவரை வந்து சில பேர் எப்படி வழிகாட்டுவாங்க அப்படின்னா, நீங்கள் விவசாயம் மட்டும் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், நீங்கள் வந்து விவசாயம் கூட விவசாயம் சார்ந்த சில தொழில்களையும் செய்யுங்க. அதாவது தேனீ வளங்க, கோழி வளங்க, ஆடு வளங்க, மாடு வளங்க, இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த ஏதாவது ஒரு வேலைகளையும் நீங்கள் வந்து சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒருங்கிணைந்த பண்ணையாக வந்து செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து விவசாயிகள் அழகாக உங்களுக்கு இன்றைக்கி ராணி தேனி உங்களுக்கு காட்ட முடிஞ்சு. இதுதான் ராணி தேனி. அழகா பாருங்க, இதுதான் ராணி தேனி. எவ்வளோ ஸ்பீடாக உள்ளே போயிட்டு நம்ம ராணி தேனி வந்து உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராணி தேனி அருமையாக நம்ம இப்போ ராணி தேனியை பார்த்தோம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் விவசாயம் சார்ந்த பல தொழில்களையும் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து உடனே நம்மால் என்ன பண்ணுவார், அப்போது ஒரு கிலோ தேன் வந்து இன்றைக்கி 1000 ரூபா. அப்போது ஒரு தேனி பெட்டியிலேருந்து ஒரு மாதத்துக்கு 1 கிலோ கிடைக்கும். அப்போ 10 தேனீ பெட்டி வச்சா 10 கிலோ 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 தேனீ பெட்டி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட போய் ஒரு 10 தேனீ பெட்டியை வாங்கிட்டு வந்து ஒரு 10 அடிக்கு ஒரு பெட்டியை வச்சுருவார். வச்சுட்டு சொல்லுவார், கொஞ்ச நாள் கழித்து தேனீக்கள் களைஞ்சு போயிட்டு அல்லது தேனீக்களை பராமரிக்க முடியல போயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நீங்கள் விவசாயத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு தேனீ வளர்ப்பை பற்றியும் புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, தேனீக்களை யாராலையும் வளர்க்க முடியும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் தேனீக்களுக்கு தேவையான உணவு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கணும். அப்போது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக மலர்கள் இருக்குது, அதிகமாக தேன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலமை இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் தேனீ பெட்டியை வந்து வாங்கி வைக்கணும். அப்போது முதல்ல தேனீ வளர்க்க போகிறவங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா, 100% தேனீ பெட்டியை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் தேனீ வளர்ப்பில் வெற்றி பெறவே முடியாது. அப்போ தேனீ வளர்க்க போகிறோம், அப்போ நான் எப்படி வந்து முதல்ல தேனீ வளர்ப்பு இது பண்ணணும்? எங்கேயாவது இலவச பயிற்சி நடத்துவாங்க, அங்கே போய் இப்போ கற்றுக்கலாமா? இல்லை எங்கேயாவது அரசாங்கத்திலேருந்து இலவச தேனீ வளர்ப்பு பயிற்சி, எல்லாமே ஊரை ஏமாற்றக்கூடிய வேலை. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன தான் நீங்கள் 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் இங்கிலீஷ்னு என்ன தான் படித்து கூட்டல் கழித்தல் வகுத்தல் என்னெல்லாமோ படிச்சிருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் வந்து அதெல்லாம் இப்போ யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து புக்கை பெரட்டி படிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படித்த விஷயத்தை ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா? அந்த படித்த விஷயங்கள் உங்களுக்கு பயன்படும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை மட்டுமே வச்சு உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அப்போது ஒரு படிப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து நாம் எப்படி வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதவக்கூடிய ஒரு கருவி தான். அதை மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, தேனீ வளர்க்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் விலை கொடுத்து தேனீ பெட்டிகளை வாங்கவே கூடாது. முதல்ல தேனீக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேனீ வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு தொழில் கிடையவே கிடையாது. நீங்கள் யாராவது இதை தொழில் அப்படின்னு நினச்சி இறங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேனீக்களை வந்து வளர்த்து தேன் எடுக்கக்கூடாது. அப்போ நான் எப்படி தேனீ வளர்த்தல் தொழிலை மாற்றுறது அப்படின்னா, தேனீ வளர்த்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட்டு தேனீக்களை தான் நாம் வந்து பெட்டிகளில் அடைச்சி வளர்க்க முடியும். இந்த தேனீக்கள் மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா பெட்டிகளில் வாழ்விடமாக அது வந்து தங்கி நமக்கு வந்து தேனை கொடுக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி தேனீயை வளர்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த தேனீக்கள் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, காலி பெட்டி முதல்ல நீங்கள் வாங்கணும். ஒரு 500 ரூபா கொடுத்து ஒரு தேனீ காலி பெட்டிகளை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ஏரியாவில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள இடங்கள்ல நீங்கள் இந்த மாதிரி தேனீக்கள் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லி வைக்கணும். இந்த தேனீக்கள் எங்கேயாவது கூட்டு தேனீக்கள் இருந்தால் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மாதிரி கூட்டு தேனீக்கள் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், அதை போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வளர்க்கக்கூடிய பெட்டிகளில் இதை பிடிச்சி நம்ம முதல்ல அடைக்கணும். அப்போ அடைக்கிறதுக்கு கண்டிப்பாக எப்படி தேனீக்களை பிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இதில் ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது. ராணி தேனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கண்டுபிடிக்க தெரியணும். அப்போ வந்து ராணி தேனியை நீங்கள் பிடிச்சா மட்டும் போதும், எல்லா தேனீக்களும் ராணி தேனி எங்கே இருக்கோ அங்கே வந்துடும். அப்போ நீங்கள் காலி தேனி பெட்டியில் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் இருந்து எடுக்கக்கூடிய அறைகளில் நல்ல நிலையில் உள்ள அறைகளை மட்டும் நீங்கள் தேர்வு செஞ்சு அந்த அறைகளை ஒரு வாழைநார் அல்லது ரப்பர் பேண்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெட்டிகளில் உள்ள கீழறையில் உள்ள ரீப்பர் எடுக்கணும். இந்த மாதிரி ரீப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறைகளை வந்து நீங்கள் கட்டணும். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு அறை அளவுக்கு இப்போ இது வந்து சின்ன தேனி கூட்டம், புதுசாக வந்து பிரிஞ்சு வந்த ஒரு தேனி கூட்டம். அதனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் இந்த கூட்டில் இருந்து புதுசாக எந்த ஒரு தேனியுமே இன்னும் பிறக்கலை. இப்போ தான் இது மெழுகு அறைகளை கெட்டியிருக்கு. மெழுகு அறைகளை கட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ராணி தேனி முட்டை வச்சுருக்கு. முட்டை வச்சதுக்கப்புறம் அதில் புழுக்கள் வளர்ந்து அந்த வளர்ந்த புழுக்களை வந்து இன்குபேஷன், அதாவது அது இப்போ வந்து ராணி அந்த வேலைக்கார தேனியாக பொறிச்சு வரக்கூடிய அந்த இன்குபேஷன் பீரியடில் இந்த தேனீக்கள் எல்லாமே உள்ளே இருந்துகிட்ருக்கு. அது வரைக்கும் இந்த கூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்ட்ரென்த் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். தேனி வந்து பிரிஞ்சு வரும்போது ஒரு 1000 தேனீக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் வயசான தேனீக்கள் இருக்கும். அந்த தேனீக்கள்லாம் இப்போ போயிட்டு வரும்போது இறந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறையை கட்டும் பொழுது இதில் அதிகமான தேனீக்கள் இருந்து இந்த அறையை கட்டியிருக்கும். இப்போ இந்த அறைகள் ஃபுல்லாக நிறைஞ்சால உட்காரக்கூடிய அளவுக்கு கூட அதில் தேனீக்கள் வந்து இல்லை, அப்படியே வயசாகி இறந்துட்டு. ஆனால் இன்னும் ஒரு 10 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக முட்டை விட்ட எல்லா தேனீக்களும் பொறிச்சு வந்துடும். இந்த இடத்த நீங்கள் அடுத்து நீங்கள் 10 நாள் கழித்து இந்த வீடியோவை பார்க்க தான் போகிறீங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் எல்லா தேனீக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அடைச்சி வந்துடும். கிராஸ்வின் ஹாய் மச்சான், கண்டிப்பாக உனக்கு இல்லாமலாடா தேனு, உனக்கு கண்டிப்பாக இந்த நெக்ஸ்ட் வீக் உனக்கு கண்டிப்பாக எடுப்பேன். நெக்ஸ்ட் வீக் எடுத்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து கிராஸ்வினுக்கு தான் வந்து தூத்துக்குடிக்கு பார்சல் வந்து கண்டிப்பாக பறந்து வந்துடும். குட்டி குட்டி தம்பிக்கும் கண்டிப்பாக உனக்கு ஒரு பார்சல் வந்துகிட்டே இருக்குது, கவலையப்படாத, எடுத்து தந்துடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேனீக்களை வந்து அடுத்து நம்ம பெட்டிகளில் அடைச்சி நீங்கள் வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா முதல் தடவையிலே நீங்கள் வந்து வெற்றிலாம் பெற முடியாது. அப்படி வெற்றி பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இதான் ராணி தேனி, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
இருக்கா, இதுதான் ராணி தேனி. இதாக பெருசாக இருக்கா, அந்த வால் பகுதி பெருசாக இருக்கும். இந்த இருக்கா, இந்த உள்ளணி போச்சு பார்த்தீங்களா, இதுதான் வந்து ராணி தேனி. உள்ளே போயிட்டு இப்படி தான் இருக்கும் ராணி தேனி. இந்த ராணி தேனி மட்டும்தான் என்ன பண்ணும் அப்படின்னா முட்டையிடும். மற்ற எந்த தேனீக்கள் எல்லாமே வந்து மலட்டு பெண் தேனீக்கள். இந்த வேலைக்கார தேனீக்களும் வந்து பெண் தேனி தான். ஆனால் இதால் வந்து முட்டையிட முடியும், முட்டையிடும், கண்டிப்பாக முட்டையிடும். ஆனால் அந்த முட்டையிலேருந்து வேலைக்கார தேனி வராது, ஆண் தேனீக்கள் வரும். அப்போ வந்து ஒரு ராணி தேனி வந்து சரியாக முட்டை வைக்கலை அப்படின்னா இந்த வேலைக்கார தேனீக்கள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதிகமாக முட்டையை வச்சு ஆண் தேனீக்களை உருவாக்கி அந்த கூடை நாசமாக்கிரும். அப்புறம் இந்த செட்டு வந்து அப்படியே வந்து ஒரு பயனற்ற ஒரு கூடாகவே மாறிடும். அதனால் பெரும்பாலும் ராணி தேனி வந்து ஒரு வீக்கான ஒரு நிலைமைக்கு போகுது அப்படின்னா அது இன்னொரு குயினை வந்து கண்டிப்பாக ஒரு 4-5 குயின் செல்லை வந்து இந்த தேனீக்கள் வந்து கட்ட ஆரம்பிச்சிடும். இந்த வேலைக்கார தேனீக்கள் தான் குயின் செல்லை உருவாக்கும். குயின் செல்லை வந்து உருவாக்கி ஒரு 2-3 ராணியை உருவாக்கும். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு ராணி வந்து அது பிறக்கும்போது இறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அது ரொம்ப அறிவாக செயல்பட்டு 2-3 ராணி தேனீக்களை உருவாக்கும். 2 ராணி தேனியுமே சக்ஸஸ் ஆகும்போது இது ஒரு செட்டு வந்து பிரிஞ்சு இன்னொரு கூட்டம் வந்து பிரிஞ்சு போயிடும், ஒரு கூட்டம் இங்கேயே தங்கிக்கிடும். இதுதான் வந்து தேனீக்கள் வந்து தன்னுடைய இனத்தை பெருக்கக்கூடிய ஒரு சின்ன கான்செப்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ராணி தேனி வந்து முட்டை வச்சதுலேருந்து ஒரு 20 நாளில் வந்து அடுத்து புதிய தேனீக்கள் வந்து அதிகமாக வந்து தேனீக்கள் வந்து ஒரு கூட்டில் வந்து அதிகமான அளவில் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த கூடு வந்து ஒரு ஆரோக்கியமான கூடு. அதிகமான தேனீக்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்டில் வந்து தேனீக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா தேனை சேகரிக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தேனை வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபா 2500 ரூபாய்க்கெலாம் வந்து காசை கொடுத்து முதல்ல தேனி பெட்டியை வாங்கி வைப்பாங்க. தேனி பெட்டியை வந்து சும்மா வாங்கி வச்சாலாம் அது வந்து தேனை வச்சிடாது. அதை மட்டும் நீங்கள் ஒரு கான்செப்ட் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் தேனி பெட்டியை வாங்கி வச்சா போதும், உங்களுக்காக தேனீக்கள் வேலை செய்யும், நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்கள் மாதம் மாதம் திறந்து அப்படியே தேனை வந்து எடுத்துக்கலாம், அதாவது பேங்க்லேருந்து வட்டி போடுற மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லவே இல்லை. தேனீக்களை வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கீழ் அறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 சட்டங்கள் இருக்கும். இதுதான் வந்து தேனி பெட்டியினுடைய கீழ் புழு அறை. இந்த மாதிரி புழு அறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது 6 சட்டங்கள் இருக்கும். பெரும்பாலும் நாம் வந்து நீங்கள் வாங்கும்போது புதுசாக ஒரு தேனி பெட்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த 6 அறைகள்லையுமே மெழுகு அறைகளை அது வந்து தேன் அறைகளை அது கெட்டியிருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி அந்த அறைகளை நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சீரான இடைவெளியில் வந்து அதாவது முட்டை இருக்கணும், ராணியோட முட்டை, அப்புறம் ஒரு நாள் புழு இருக்கணும், அடுத்து வந்து ஹேச்சிங் பொரிச்சு வர்றதுக்கு சீல் பண்ணக்கூடிய தேனீக்கள், இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான கூடாக அது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நீங்கள் உடனே சொல்லுவீங்க, எங்கே திறந்து பார்க்க, நாம் காசை கொடுத்தோமா கொண்டு வந்து வச்சான் பார்த்தான் அப்படின்னா அது வந்து ஒரு தோல்வி அடைஞ்ச ஒரு நிலமையில தான் இருக்கும். நாளைக்கு அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பயனையும் தராது. நீங்கள் நாளைக்கு எல்லாரையும் பார்த்தா தேனி வளர்க்காதீங்க வளர்க்காதீங்க வளர்க்காதீங்கன்னு சொல்லிட்டு அலைவீங்க. அப்போது அதே மாதிரி இப்போ தேனீ பெட்டி வாங்குறீங்க அப்படின்னா புழுவறை இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 1வது ரீப்பர்லேயும் அறையிலையும் 6வது அறையிலையும் பார்த்திங்க எடுத்து பார்த்திங்க அப்படின்னா தேனை சேமித்து வச்சுருக்கும். நடுவில் ஃபுல்லாகவே புழுக்களை வந்து குஞ்சுகள், அதாவது வேலைக்கார தேனீக்களுடைய குஞ்சுகள் இருக்கும். இதுலேயும் வேலைக்கார தேனீக்களுடைய குஞ்சுகள் இருக்கும். ஆனால் முக்கால்வாசி அளவுக்கு தேனை சேமித்து வச்சுருக்கும் எல்லா இந்த சைடில் உள்ள 2 அறைகள்லையும். அதே மாதிரி நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு அறைகளையாக எடுத்து அதில் குயின் செல், அதாவது ராணியை, புதிய ராணியை உருவாக்கக்கூடிய அறைகள் இருக்கான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அதை பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு புதுசாக ஒரு குயினை உருவாக்கிடும். அந்த குயின் என்ன பண்ணும் அப்படின்னா இதிலிருந்து ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு பறந்து போயிடும். அப்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிரும். அப்போது இங்கே தேனை சேமிக்கக்கூடிய வேலை நடக்காது. அப்போது அந்த குயின் செல் கெட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த குயின் செல்லை நாம் பிச்சு தூர எடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு சீரான ஒரு பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த கூடு வளர்ந்து வரும். வளர்ந்து வந்து அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹனி ரீப்பருக்கு, ஹனி சேம்பருக்கு மாறி வரும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, உங்க பார்த்தாலே தெரியும். புழு அறையினுடைய உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக நீளமாக இருக்கும். இது வந்து தேன் அறை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேன் அறையில் ராணி தேனி முட்டை வைக்காது, தேனை மட்டும்தான் சேமித்து வைக்கும். இதை வந்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் பூக்கள் இருக்கக்கூடிய காலங்களில் மட்டும்தான் தேனீக்களுக்கு தேன் கிடைக்கும். அப்போ அந்த சமயத்தில் மட்டும்தான் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா புழு அறைகளுக்கு மேலே இந்த மாதிரி தேன் அறைகளை வைக்கணும். மற்ற காலத்தில் நாம் அதை எடுத்துடலாம், எடுத்துகிட்டு மூடி வைக்கணும். அப்படி வச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து தொடர்ச்சியாக இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு பெட்டியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 3-4 மாதம் கழித்து இந்த பெட்டியில் இருக்கக்கூடிய எல்லா தேனீக்களும் பெட்டியை வாழ்விடத்தை மாற்றிட்டு வேறு எங்கேயாவது போயிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்போ நாம் வந்து தேனீ வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல ஒரே ஒரு பெட்டியில் நீங்கள் வந்து தேனீ வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை பயிற்சி பெட்டியாக வச்சு நீங்கள் பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் வெற்றி பெற்று ஒவ்வொரு கூடாக வந்து கூட்டணும். சும்மா வந்து ஆரம்பத்திலே வந்து 10 பெட்டி 20 பெட்டின்னு நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேனீ வளர்ப்பு தொழிலில் லாபம் சம்பாதிக்கவே முடியாது. அடுத்த பதிவில் நாம் வந்து நீங்கள் ஏதாவது இப்போ உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த சந்தேகங்களுக்கு நம்ம அடுத்த பெட்டியில் விளக்கம் கொடுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு வாரம் கழித்து நாம் இதே கூட பார்க்க போகிறோம். இதில் எல்லா எக்கும் வந்து ஹேச்சிங் ஆகி புதிய தேனீக்கள் வந்துடும். புதிய தேனீக்கள் வந்தோடனே இந்த கூடில் வெள்ளை அறைகளே தெரியாத, மெழுகு அறைகளே தெரியாத அளவுக்கு தேனீக்கள் எந்த அளவுக்கு இதில் நிறைஞ்சி இருக்குது அப்படிங்கிறதையும், இதில் தேன் எவ்வளவு வச்சிருக்கும் வைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதில் கருப்பாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, நடுவில் ஒரு கருப்பாக, இதுதான் வந்து ஆண் தேனி. ஆண் தேனீக்கும் வேலைக்கார தேனீக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. இன்றைக்கி வந்து அருமையாக நம்ம குயினையும் பார்த்தோம். அந்த குயினை பார்க்காதவங்க முன்னாடி ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளைக்கு அல்லது நம்ம இன்னும் ஒரு வாரம் கழித்து எல்லா தேனீக்களும் ஹேச்சிங் ஆனதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.